யாழ்ப்பாணம் ஊர்க்காவற்றுறை பிரதேச சபையின் தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த அன்னலிங்கம் அன்னராசா திருவுளச்சீட்டு முறையில் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஊர்க்காவற்றுறை பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று காலை வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த அன்னலிங்கம் அன்னராசாவும் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் யுகந்தனும் முன்மொழியப்பட்டனர். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த அன்னலிங்கம் அன்னராசாவுக்கு ஆதரவாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த மூன்று உறுப்பினர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்து தலா ஒரு உறுப்பினர் என மொத்தமாக ஐந்து உறுப்பினர்கள் வாக்களித்தனர். அத்தோடு இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் யுகந்தனுக்கு ஆதரவாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த நான்கு உறுப்பினர்களும் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்து ஒரு உறுப்பினர் என மொத்தமாக ஐந்து உறுப்பினர்கள் வாக்களித்தனர். தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த மூன்று உறுப்பினர்களும் வாக்களிப்பில் கலந்து கொள்ளாது நடுநிலையாக செயற்பட்டனர். இதன் மூலம் திருவுளச்சீட்டு முறையில் ஊர்க்காவற்றுறை பிரதேச சபையின் தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்து அன்னலிங்கம் அன்னராசா தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்து இடம்பெற்ற பிரதி தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த செபஸ்தியாம்பிள்ளை லெலின் ரஞ்சித் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பதிமூன்று உறுப்பினர்களை கொண்ட ஊர்க்காவற்றுறை பிரதேச சபைக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் நான்கு உறுப்பினர்களும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தேசிய மக்கள் சக்தி சார்பில் தலா மூன்று உறுப்பினர்களும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் இரண்டு உறுப்பினர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் ஒரு உறுப்பினரும் நடந்து முடிந்த தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தினம் ஊர்காவற்றுறை பிரதேச சபையிலே கௌரவ உறுப்பினர்களுக்கு இடையிலான தவிசாளர் தெரிவு கூட்டம் உள்ளூராட்சி ஆணையாளர் மரியாதைக்குரிய அம்மணி தேவநந்தினி பாபு அவர்களுடைய தம தலைமையிலே சபா மண்டபத்திலே நடைபெற்று நிறைவு பெற்றிருக்கின்றது. அதிலே போட்டியிட்டு அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பாக தவிசாளராக அன்னலிங்கம் அன்னராசா அவர்களும், இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக செபஸ்டியாம்பிள்ளை லெனின் ரஞ்சித் அவர்களும் நாங்கள் தெரிவாயிருக்கின்றோம். ஏனைய கௌரவ உறுப்பினர்களோடு ஆதரவோடு திருவிளக்கு சீட்டின் மூலம் நாங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றோம் தலைவராக. உபதலைவர் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இதுக்கு வாக்களித்த கௌரவ உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் ஊர்காவற்றுறை பிரதேசம் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எதிர்காலத்திலே இந்த சபையை நாங்கள் எங்களுடைய தாயக கனவோடு அல்லது தேசிய நிலைப்பாட்டோடு எங்களுக்காக அர்ப்பணித்த மாவீரர் தியாகங்களுக்கு நாங்கள் எங்களால் முடிந்ததை இந்த பிரதேசத்தில் செய்ய வேண்டும் என்றதை நிலைநிறுத்தி, இந்த பிரதேசம் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக யுத்தத்தினாலே பாதிக்கப்பட்டு இன்னும் மீண்டெழ முடியாத ஒரு சூழ்நிலையிலே இருக்கின்றது. எனவே அதை எதிர்காலத்தில் நாங்கள் இந்த பிரதேசத்தின் எங்களுடைய கட்சி வேறுபாடுகள் இன்றி எங்களுடைய பிரதேச நலனிலே, ஊர்காவற்றுறை பிரதேச நலனிலே அக்கறை கொண்டு அந்தந்த வட்டாரங்களிலே ஒவ்வொரு உறுப்பினர்களையும் மக்கள் இந்த பிரதேச சபையின் அல்லது இந்த பிரதேசத்தின் அபிவிருத்திக்காக தெரிவு செய்து அனுப்பியிருக்கின்றார்கள். அத்தனை உறுப்பினர்களோடும் ஒத்துழைப்போடும் ஆதரவோடும் நாங்கள் இந்த சபையை கொண்டு நடத்தி எங்களுடைய சபை அதிகாரத்திற்கு அல்லது சபை எல்லைக்குட்பட்ட சபையின் சுற்றுநிரூபங்களுக்கு அமைய எங்களுடைய செயல்பாடு மக்களுக்கானதாக இருக்கும்.
நாங்கள் நீண்ட நாளாக யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டுத்தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு அடிப்படை வசதியோடு இப்போ இங்கே இங்கே வந்திருக்கின்றோம். ஆனால் எங்களை ஊரார்த்தை பொறுத்த மட்டும் இன்னும் நல்ல நிலைமைக்கு ஒரு முன்னேற்றமான செயற்பாடுகள் இன்னும் நடக்கவில்லை. அப்போ இதை மாத்திரம் என்று சொன்னால் நல்ல ஒரு தலைமை ஒன்று எங்களுக்கு கட்டாயம் தேவைப்படுது. அப்போ அந்த அதன் அடிப்படையில் நான் அண்ணாசாவை அவர்களை த தலைவராக தெரிவு செய்த காரணம் இதுதான். ஏனென்று சொன்னால் அவர்கள் அவருடைய தனித்திறமை அவரிடம் இருக்கின்றது. அவர் ஏனைய அமைப்புகள் தொண்டர் நிறுவனங்களோட ஒரு தொடர்பை வைத்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் இந்த கிராமத்தில் நல்ல முன்னேற்றங்களை செய்து இந்த கிராமம் நல்ல நிலைமைக்கு வருமென்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு ஒரு அடிப்படையான மைதானம் எங்களோட ம கிரவுண்டில் எங்களோட ஊரில் இல்லை. அது இப்போ ஒரு நல்ல நிலைமையிலையும் இல்லை. ஏன்னா அந்த இளைஞர்கள் அந்த மைதானத்தை நாடி போகின்ற போகின்ற நேரம் வேற ஒரு குற்றச் செயல்கள் இல்லாமல் இருக்கும் என்றுதான் எனது கருத்து. வேலைக்கு போய் கொண்டவர்கள் பின்னேரம் அவர்கள் ஓய்வெடுத்து அதில் கழிப்பதற்கு ஒரு மைதானங்கள் என்ற ஒரு அடிப்படை வசதிகள் என்ற இதுகள் இதுவரை காலமும் எங்களோட பிரதேச சபையில் அதை முன்னிறுத்தி ஒரு தர்மத்தை செய்த பாடா இல்லை. அப்போ அந்த அந்த அதுகளை நாங்கள் மையப்படுத்தி இளைஞர்களை நல்ல நிலைமைக்கு நாங்கள் கொண்டு போகிறோம்னு சொன்னால் விளையாட்டும் ஒரு முக்கியம். அந்த விளையாட்டு ஊடாக அவையில் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான சமுதாயமாக உருவாக்கலாம். ஆகவே அந்த இதுகளை நாங்கள் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து கொண்டு வரணும் என்ற காரணத்தினால ஏனைய மக்களின் ஒத்துழைப்பு, அதாவது எங்களுக்கு வாக்களித்த மக்களை மக்கள் இந்த எதிர்பார்ப்போடு நான் இந்த சபையில் உபதலைவர் பதவியை எனக்கு மக்கள் ஏனைய உறுப்பினரும் அளித்துள்ளார்கள். அந்த வகையில் நான் எனது கடமையை, அதாவது எனது இந்த பிறந்த மண்ணுக்கு எல்லோ அமைப்பு கட்சிகளோடும் சேர்ந்து ஒன்றாக பயணித்து அவர்களோடு சேர்ந்து இந்த ஊர்காவற்றை பிரதேசத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவோம் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன்.
கட்சியின் அஹ், தீர்மானத்துக்கு எதிராக நீங்கள் செயற்பட்ட காரணத்திற்காக உங்களை இடைநிறுத்துகின்ற செயற்பாட்டில் கட்சி ஈடுபடும் என எதிர்பார்க்கின்றோம்.
அது த அது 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 கட்சி எடுக்கிற முடிவுக்கு நான் கட்டுப்படுவேன். அது என்ன முடிவுண்டான அவர்கள் எடுக்கட்டும், பிரச்சனை இல்லை. எனக்கு என் ஊர் தான் முக்கியம். என் ஊரும் என் மக்களும் நல்ல நிலைமையாகவும் நல்ல இதுவாகவும் இருக்க வேண்டும்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.